வணக்கம். இந்த வாரம் நம்ம பேச போகிற topic one idea can change your life. நிஜமாங்களா? உண்மையாவா? ஒரு ஐடியா நம்ம லைஃப்பை மாற்றிட முடியுமா? அதுதான் பேச போகிறோம். எந்த ஒரு விஷயமும் பதிலிருந்து ஆரம்பிக்கும் போது அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் எந்த ஒரு மாற்றமும் கேள்வியிலிருந்து ஆரம்பிச்சதுன்னா அது மிகப்பெரிய வெற்றி அடையும். இப்போ உதாரணமா பாருங்களேன், நம்ம ஸ்டார்ட் அப் கம்பெனிஸோட சக்சஸ் ரேட் எடுத்து பார்த்தீங்கன்னா more than ninety percent of companies அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஹைப்பை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ் எதனால ஃபெயில் ஆகுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார்ட் அப் எல்லாமே எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு ஐடியால இருந்து ஆரம்பிச்சது. அப்போ இந்த ஐடியா எப்போ வந்து இந்த ஐடியாவுக்கு ஒரு உயிர் கிடைக்குது, எப்போ இந்த ஐடியா உலகத்தை மாற்றக்கூடிய சக்தி அடையுது அப்படின்னா அந்த ஐடியா ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கணும். ஒரு உதாரணமா நம்ம கஸ்டமர் இருக்காங்க, நம்ம கஸ்டமருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு ஒரு ஐடியா அப்படி வந்தா அந்த ஐடியா மிகப்பெரிய சக்தி இருக்கும். அப்ப இப்படி சொல்லலாமா, அந்த ஐடியா என்பது ஒரு பதில். எனக்கு கேள்வி அதுக்கு முன்னாடி வந்துருச்சு, என் கஸ்டமருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி சால்வ் பண்ண போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு வரக்கூடிய பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு ஐடியா புதுசா இருக்கணும், இன்னோவேட்டிவா இருக்கணும், இன்வென்டிவா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. உலகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கேள்வி. சரியான கேள்வி அப்படின்னு கிடைச்சதுன்னா நூறு ஐடியா வரும், அதுல பெஸ்ட் ஐடியா எடுத்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்போ ஒரு ஐடியா பிசினஸை மாத்தாது, ஒரு ஐடியா நம்ம லைஃபை மாத்தாது. ஒரு சரியான கேள்விதான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், நம்ம பிசினஸையும் பல மடங்கு மாற்றும். ஃபண்டமெண்டலான விஷயங்கள், பேசிக்கான விஷயங்கள் பிசினஸை பத்தி நம்ம தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி புரிதல்களை சரி பண்ணி அதற்கு ஒரு பத்து மாடியூல்ல பிசினஸை எப்படி டெவலப் பண்றது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ற ப்ரோக்ராம் தான் நம்மளோட business champions program. Business champions ப்ரோக்ராமோட eleventh batch, பத்து சக்சஸ்ஃபுல் பேட்ச் போயிட்டு இருக்கு. இப்போ பதினோராவது பேட்ச் வந்து மார்ச் மாதம் ரெண்டாவது வாரம் ஆரம்பிக்குது. இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராமோட ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், டீட்டெயில்ஸ் இருக்கும். படிச்சு பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. Welcome. நம்ம அதில் இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். Thank you.